அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த காலத்தில் எங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு தூய்மையாகும் பொழுது விடுபட்ட நோன்புகளை கலா செய்யுமாறு கட்டளையிடுவார்கள். ஆனால் விடுபட்ட தொழுகைகளை கலா செய்யுமாறு கட்டளையிட மாட்டார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஐநூற்று எட்டு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழ முடியாமல் ஆகிவிட்டால் காலம் தாழ்த்தி தொழக்கூடிய நடைமுறைக்கு கலா தொழுகை என்ற பெயரை இஸ்லாமிய சமூகத்தில் பரவலாக மக்கள் சூட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு செய்வதற்கு குர்ஆனிலோ ஹதீஸிலோ எந்த விதமான ஆதாரமும் இல்லை. மாறாக நோன்புகள் விடுபட்டால் அவற்றை கலா செய்ய வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய பாடம். நோன்புகளை கலா செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தரவில்லை. பயணம் போன்ற காரணங்களுக்காக இரண்டு நேர தொழுகைகளை ஒன்றாக சேர்த்து தொழுது கொள்வதற்கும் நான்கு ரகாத் அளவுள்ள தொழுகையை இரண்டு ரகாத்தாக சுருக்கி தொழுவதற்கும் கற்றுத்தரக்கூடிய இறைவன் இவ்வாறு கலா தொழுகை என்ற ஒன்றை கற்றுத்தரவில்லை. அல்லாஹும் அவனுடைய தூதரும் கற்றுத்தராத ஒன்று மார்க்கமாக ஆகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.